ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்துட்டு நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற பஞ்சமி எப்போ வருதுன்னா ஏப்ரல் செகண்ட் அன்னைக்கு வருது. ஒன்றாம் தேதி அன்னைக்கு ராத்திரி ஏழு மணியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்குறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுதுங்க. நம்ம வீடியோ தொடர்ந்து இந்த ஃபோர் இயர்ஸாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நவமூலிகை யாகம்னா என்ன, அதுக்கு என்ன மாதிரி ப்ரொசீஜர் எங்க என்னங்கிறதெல்லாம் தெ தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். நீங்கள் இந்த வீடியோ புதுசாக பார்க்குறீங்க, எங்களுக்கு இதை பற்றின இன்ஃபர்மேஷன்லாம் தெரில, நாங்களும் கூட என்னென்னு தெரிஞ்சுக்கணும், இல்லை எங்களுக்கு கூட பெயர்கள் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே நம்ம வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோங்க. அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத நீங்கள் டைப் பண்ணி அனுப்பிவிடணும். அப்படி அனுப்பிவிடும் பட்சத்தில் இதை பற்றின டீட்டெயில் என்னங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்களும் கொடுக்கலாம். அப்படி பெயர்கள் கொடுக்குறவங்க, உங்கள் கோரிக்கையை அனுப்புகிறவங்க எந்த ஊர்லேருந்து மெசேஜ் பண்ணுறீங்களோ அவசியம் அந்த ஊர் பெயர் போட்டு தான் அனுப்பணும். அதை எக்காரணத்தை கொண்டு மறந்துடாதீங்க. அதே போல் இன்றைக்கி ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. சகோதரி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற அந்த தகவல் வந்துட்டு கோவிலில் சொன்ன ஒரு சூப்பரான ஒரு முறைங்க. நிறைய பேர் வந்து இந்த முறையை செஞ்சு நிறைய வகையில் சக்ஸஸ் ஆகிட்டுருக்கு. நிறைய தாந்திரிக ரீதியான விஷயங்கள் வந்து நமக்கே தெரியாமல் இருக்கும். யாரோ ஒருத்தர் சொல்லுவாங்க, இல்லை அதை செஞ்சு பயனடைஞ்சவங்க நம்ம சொல்லும் போது ஓ இப்படி இருக்கா அப்படிங்கிற மாதிரி நம்ம ட்ரை பண்ணுவோம். அந்த மாதிரி இது வந்து கன்ஃபார்மாக உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய மெத்தட் என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சிட்டிங்கன்னா என்னைக்கா ஒரு நாள் கூட உங்களுக்கு பயன்படலாம். ரொம்ப ஈஸியாக சூப்பராக ஒர்க் அவுட் ஆகக்கூடிய ஒரு மெத்தடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் அம்மா. ராஜி அம்மாவுக்கும் அந்த வராகி அம்மாவுக்கும் கோடான கோடி நன்றி அம்மா. நான் போன மாதம் வந்து பார்த்திங்கன்னா என் வீடு வந்து ஒதுக்கி விட்டுருக்கேன். அதை வந்து நான் திருப்பணும்னு சொல்லிட்டு நான் வராகி அம்மனுக்கு நவமூலி யாகத்துக்கு பணம் கட்டினேன் அம்மா. இந்த மாதிரி பணம் டிலே ஆக அவங்க சீட்டு போட்ட இடத்துல வரலைன்னு சொல்லிட்டு, ஆனால் எனக்கு இந்த பஞ்சமி திதி அன்னைக்கு அவங்க வீடு தேடி வந்து எனக்கு பணத்தை கொடுத்தாங்கம்மா. பணத்தை கொடுக்கவும் நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சேம்மா. தாயே வாராகி தாயே, உங்களுக்கு கோடான கோடி நன்றி அம்மா. அந்த ராஜி அம்மாவுக்கும் கோடான கோடி நன்றி தாயே அப்படின்னு நினச்சிக்கிட்டு வாங்கி அதை உடனே போய் அவங்ககிட்ட போய் கொடுத்து இப்போ நான் வீடை திருப்பிட்டேம்மா. ரொம்ப ரொம்ப நன்றி அம்மா. எனக்கு ரொம்ப இப்போ தான் நான் மறு மறுபிறவி எடுத்த மாதிரி இருக்கும்மா. அந்த வராகி தாய்க்கும் சித்த சாமி ஐயாக்கும் கோடான கோன்றி அம்மா.
நன்றி சகோதரி, எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு வீடு அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய கனவு, அந்த வீடை கட்டுறக்கு அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். அப்பேற்பட்ட வீடு கைவிட்டு போகிற ஒரு சூழ்நிலைன்னா அது யாருனாலையும் தாங்கிக்க முடியாது. இந்த சகோதரிக்கு அவங்க வீடு திரும்பி கிடைச்சதே ரொம்ப சந்தோஷம். வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கள். பஞ்சமி ஆனாலே நிறைய பேர்த்துக்கு மிராக்கிள்ஸ் பஞ்சமியில் நடக்குது, பஞ்சமியில் நடக்குதுன்னு தொடர்ந்து பல சக்ஸஸ் ஸ்டோரிஸ் நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். தொடர்ந்து நம்ம கேட்டுகிட்டே இருக்கோம். எல்லாருமே வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கள், அது போதும். இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற அந்த தகவல் என்னென்னா, இன்றைக்கி வியாழக்கிழமை, அதுவும் இன்றைக்கி இன்றைய நாளில் வந்து என்னெல்லாம் ஸ்பெஷல் இருக்குது அப்படிங்கிறது ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நீங்கள் கேலண்டர்ல எல்லாம் பார்த்துருப்பீங்க.
Prathosham இருக்குது. ப்ளஸ் வியாழக்கிழமையாக இருக்கனால உங்களுக்கு குரு பகவான் அருளும் இருக்குது. அதோடு சேர்ந்து குபேர யோகமும் சேர்ந்து நமக்கு கிடைக்கும். சரிங்களா? இவ்வளோ மகிமை பொருந்த ஒரு நாளில் தான் இதெல்லாம் அமைஞ்சிருக்கனால இன்றைய நாளை நம்ம செய்யக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம் இது வந்துட்டு நீங்கள் கோவிலில் போய் செய்கிறவங்களாக இருந்தாலும் நீங்கள் கோவிலில் போய் செய்யலாம். இல்லை நீங்கள் வீட்டிலேருந்து உங்களால் செய்ய முடியும்னா தாராளமாக நீங்கள் வீட்டிலேருந்து செய்யலாம். ரொம்ப பவர்ஃபுல்லுங்க. அதாவது செல்வ கடாட்சம் வேணும், அடுத்த கட்டம் நாங்கள் போகணும், செல்வாக்கான வாழ்க்கை ஒரு வெல்னஸ் நமக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த பதிவு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா பர்டிகுலராக வியாழக்கிழமையான குரு பகவான் சன்னதிக்கு போய் ஒரு தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம். வியாழக்கிழமை வியாழக்கிழமை குரு பார்க்க கோடி நன்மை சொல்லுவாங்க. அதனால பர்டிகுலராக வியாழக்கிழமை போகிறவங்க ஏகப்பட்ட பேர் இருப்பீங்க. அப்படி போறீங்கன்னா உங்களால் இந்த விஷயத்த செய்ய முடியும்னா அவசியம் நீங்கள் செஞ்சு பாருங்க. நிச்சயம் ஏதோ ஒரு வகையில் நீங்கள் கேட்குற விஷயங்கிறது நடக்கும். சரிங்களா? இதற்கு வந்து என்ன மாதிரி ப்ரொசீஜர், என்னென்ன பொருள் வேணும் அப்படிங்கிறது நான் சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இது மாதிரி போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்துச்சுனாலும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. இப்போது நம்ம செய்ய போகிற அந்த தாந்திரீக முறைக்கு தேவையான ஒரு பொருள் பார்த்திங்கன்னா வெள்ளை சுண்டலுங்க. இந்த வெள்ளை சுண்டல் பார்த்திங்கன்னா ரொம்ப மகத்துவம் வாய்ந்தது. அதுவும் மெயினாக பார்த்திங்கன்னா குரு பகவானுக்கு உகந்தது இந்த வெள்ளை சுண்டல்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம செய்ய போகிற முறையில் வந்து நிறைய விஷயம் இருக்குது. ஏன்னா இன்னைக்கு வந்து prathosham prathosham அப்படிங்கிறனால sivan பகவானை கும்புறதா, வியாழக்கிழமை அப்படிங்கிறனால குரு பகவானை கும்புறதா, அதே வியாழக்கிழமைங்கும்போது kuberar கும்புறதா அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு டவுட் வரும். இவங்க மூணு பேருமே வேறு கிடையாது. சிவனோட அம்சம்தான் தட்சிணாமூர்த்தின்னு சொல்லக்கூடிய குரு பகவான், குரு பகவானுடைய அம்சம்தான் kuberar. சரிங்களா? ஸோ இவங்க எல்லாத்தோட அம்சமாகவும் sivan இருக்கனால இன்றைய நாளில் இந்த வழிபாடு நீங்கள் சிவனுக்கும் பண்ணலாம். sivan கோவிலில் உட்காந்து sivan முன்னாடி நீங்கள் பண்ணலாம். தட்சிணாமூர்த்தியை போய் கும்பிடுவீங்க, குரு பகவான் வழிபாடு பண்ணுவீங்க அப்படின்னா இந்த வீடியோ பார்த்து முடிச்சோன்னு கூட நீங்கள் ஒரு நவகிரக சன்னதி இருக்குன்னா அங்கே குரு பகவான் முன்னாடி போய் நீங்கள் செய்யலாம். இல்லைன்னா நீங்கள் வீட்டில் இருந்தே கூட kuberar நினச்சி கூட நீங்கள் தாராளமாக இந்த முறையை பண்ணலாம். இவங்க மூணு பேர்த்தோட அருளுமே இன்றைக்கி நமக்கு சரிசமமாக அப்படியே அருளை அள்ளி அள்ளி நமக்கு கொடுத்துருவாங்க. நான் சொன்ன மாதிரி இந்த வெள்ளை சுண்டல் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. வெள்ளை சுண்டல் நமக்கு வேக வச்செல்லாம் இருக்கக்கூடாது, அப்படியே தண்ணியில் ஊற வைக்கவும் கூடாது. கடையிலேருந்து அப்படியே வாங்கிட்டு வந்த ராவாக இருக்குங்க, அப்படி ரொம்ப கெட்டியாக இருக்கும். கடையிலேருந்து அப்படியே வாங்கிட்டு வந்தது இல்லை உங்கள் வீட்டில் இருக்கிறத அப்படியே நம்ம பயன்படுத்தணும். சரிங்களா? இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், நூற்றி எட்டு எண்ணிக்கையில் இந்த நீங்கள் சுண்டல் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அந்த வெள்ளை கொண்டக்கடலை இருக்கு இல்லையா, அது வந்து நூற்றி எட்டு எண்ணிக்கையில் எடுத்து வச்சுக்கணும். இப்போ நான் சொன்ன மாதிரி நீங்கள் அந்த சுண்டல் வந்து நூற்றி எட்டு எண்ணிக்கையில் எடுத்து வச்சுருப்பீங்க. எடுத்து வச்ச சுண்டலில் இப்போ நம்ம என்ன எழுத போகிறோம்னா ஒரு எழுத்து வந்து எழுத போகிறோங்க. இந்த எழுத்து வந்து எதுக்கு பயன்படுதுன்னா, நான் சொன்ன இல்லைங்களா, நீங்கள் அடுத்த கட்டம் போகணும், செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கையை வந்து வாழணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா செல்வம் பொருள் எல்லாம் தேடி தேடி கிடைக்கும்னு நினைக்கிறவங்க அந்த எழுத்தை பயன்படுத்தி அந்த எழுத்தை அந்த சுண்டல்ல எழுதி நம்ம அர்ச்சனைகளாக நம்ம பயன்படுத்த போகிறோம். சரிங்களா? அந்த எழுத்து என்னன்னா இப்போ உங்களுக்கு நான் பிக்சரில் காமிக்கிற ரூ. இந்த ரூ அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ரூபாய் அப்படிங்கிறதுக்கு முதல் எழுத்தாக வருவது இந்த ரூ அப்படிங்கிற எழுத்து. இந்த ரூங்கிறது மட்டும் நீங்கள் என்னடா அது காசுக்கு தானே வரும் ரூங்கிறது, மற்ற விஷயத்துக்கெல்லாம் இது ஒர்க் அவுட் ஆகுமான்னு கேட்டால் அப்படி கிடையாது. ரூங்கிற எழுத்து பல வகையிலையும் பல விஷயங்களை சக்ஸஸ் பண்ணிக்கக்கூடிய தாந்திரிக ரீதியான பவர்ஃபுல்லான ஒரு எழுத்துங்கிற மாதிரி இதை கொடுத்துருக்காங்க.
ஸோ ரூ அப்படிங்கும்போது பணமும் நமக்கு சேர்ந்து வரும், அதோடு சேர்த்து பல விஷயங்களும் நமக்கு சேர்ந்து நடக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒரு ஒரு சுண்டல்லையா, இப்போ நான் வந்து சொல்லியிருக்கிறது குறைஞ்சது நூற்றி எட்டு எண்ணிக்கை நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்களால் ஆயிரத்தெட்டு எழுத முடிஞ்சால் கூட ரொம்ப சந்தோஷங்க, தாராளமாக நீங்கள் செய்யலாம். இப்படி ஒரு ஒரு சுண்டல்லையும் சிவப்பு நிற இன்கு, உங்கள் வீட்டில் மார்க்கர் இருக்குது இல்லை ரெட் கலர் பேனா இருக்குன்னா ஒரு ஒரு சுண்டல்லையும் இந்த மாதிரி ரூன்னு சொல்லிட்டு நீங்கள் எழுதிருங்க. எழுதி உங்களால் முடிஞ்சதுன்னா அதை அப்படியே அர்ச்சனைக்கு வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த அர்ச்சனைக்கு நீங்கள் பயன்படுத்துறதுன்னு நான் சொன்னது, நான் இன்னைக்கு சொன்ன மாதிரி prathosham இன்னைக்கு நமக்கு சேர்ந்து கிடச்சிருக்கு. வியாழக்கிழமையில பிரதோஷமும் வந்ததுனால இது வந்து பார்த்திங்கன்னா குரு பிரதோஷம்னு சொல்லுவாங்க, குபேர பிரதோஷம்னு சொல்லுவாங்க. அதனால இந்த அர்ச்சனை வந்து நீங்கள் சிவனுக்கும் பண்ணலாம், குபேரருக்கும் பண்ணலாம், சொன்னாலே தட்சிணாமூர்த்திக்கு நீங்கள் பண்ணலாம். மூணு பேர்ல யாருக்கு பண்ணாலும் அந்த பலன் வந்து ஒன்று தான் நமக்கு prathosham இன்னைக்கு இருக்கனால, சரிங்களா? அதனால இந்த மெத்தடை பயன்படுத்தி இந்த ரூங்கிற வார்த்தையை நீங்கள் மனசில் எந்த விஷயம் நினச்சிருக்கீங்களோ, ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும்னு நினச்ச கூட அந்த ரூவால் நீங்கள் அர்ச்சனை பண்ணி எந்த கடவுள் முன்னாடி நீங்கள் பண்ணுறீங்களோ அவரோட நாமத்தை சொல்லுங்கள். இப்போ நீங்கள் sivan முன்னாடி பண்ணுறீங்கன்னா நம சிவாயா அப்படிங்கிற அந்த நாமத்தை சொல்லி நீங்கள் அந்த அர்ச்சனை பண்ணலாம். இதே தட்சிணாமூர்த்தி முன்னாடி பண்ணுறீங்கன்னா ஓம் குருவே நமக, மந்திரங்களை நீங்கள் தேடவே வேண்டியதில்லை, உங்கள் கையிலேயே இருக்குது. அவரோட நாமத்தை சொன்னாலே அது மந்திரமாகும், சரிங்களா? அதனால குரு பகவான் முன்னாடி பண்ணுறீங்க, தட்சிணாமூர்த்தி முன்னாடி பண்ணுறீங்கன்னா ஓம் குருவே நமக. குபேரருக்கு பண்ணுறீங்களா ஓம் குபேராய நமக, அவ்வளோதாங்க மந்திரமே. ஜஸ்ட் இதை மட்டும் நீங்கள் செஞ்சுட்டு வந்தாலே போதுங்க. உங்களால் ஒரு ஒரு வியாழக்கிழமையும் உங்களால் செய்ய முடியும் அப்படின்னா பிரதோஷமாக இருக்கணும்னு கூட அவசியம் இல்லை. இன்னைக்கு prathosham சேர்ந்து கிடச்சிருக்கனால அதீத சக்தி இருக்க போய் இந்த முறையை நீங்கள் செய்யுங்கன்னு சொல்கிறேன். பட் வார வாரம் நீங்கள் குரு பகவான் சந்நிதியில் போய் உட்காந்து கூட இதே முறையை நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது பணம் சம்மந்தப்பட்ட விஷயம் இருக்குது, கடனால் அவஸ்திப்படுறேன், எனக்கு பணம் வருமானமே வரமாட்டேங்குது, அடுத்த கட்டம் போக முடியலன்னா கவலைப்படுவீங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கொடுப்பாங்க. பணம் சம்மந்தப்பட்ட விஷயம் இல்லாமல் வேற ஏதாவது விஷயத்துக்கு நீங்கள் கூட நீங்கள் வேண்டலாம். குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லியிருக்காங்க. அப்பேற்பட்ட குரு பகவானுக்கு பிடிச்ச பொருளை வச்சு நம்ம கேட்கும் போது, எப்பவுமே கடவுளுக்கு அவங்களுக்கு பிடிச்ச பொருளை வச்சு நம்ம கேட்கும் போது கண்டிப்பாக மனமிறங்கி வந்து நமக்கு செஞ்சு கொடுப்பாங்களாம். வராகியை எப்படி வந்துட்டு அபிஷேக பிரியைன்னு சொல்லுவாங்க, அலங்கார பிரியைன்னு சொல்லுவாங்க வராகி அன்னையை. அந்த மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச விஷயத்த நம்ம பஞ்சமியில செய்யும் போது ஓடி வந்து நமக்கு செய்யறாங்க இல்லையா? அதே போல குரு பகவானுக்கு இந்த வெள்ளை சுண்டல்ங்கிறது ரொம்ப மகத்துவம் பொருந்தது. சில பேர்த்துக்கு டவுட் வரும், இந்த வெள்ளை சுண்டல் தான் பயன்படுத்தணுமா, கருப்பு சுண்டல் பயன்படுத்தக்கூடாதான்னு. இந்த முறைக்கு நீங்கள் வெள்ளை சுண்டல் பயன்படுத்துறது தான் நல்லது, கருப்பு சுண்டல் வேண்டாம். ஸோ இதையே நீங்கள் பயன்படுத்துங்க. இப்படி நீங்கள் கோவிலை போய் அர்ச்சனை பண்ணிட்டு அந்த தானியத்தை, அந்த பருப்பை அங்கேயே விட்டுட்டு வந்துருங்க, திருப்பி அதை எடுத்துட்டு வரக்கூடாது. இதே இந்த முறையை வந்து நீங்கள் வீட்டில் இருந்து பயன்படுத்துனீங்கன்னா அப்போ நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு நினச்சிங்கன்னா, இதை நீங்கள் வீட்டில் சமையலுக்கும் பயன்படுத்தக்கூடாது. இது ஏதாவது மரத்தடியில் போட்டுருங்க, அடுத்த நாள் கொண்டு போய் போட்டுருங்க. அடுத்த நாள் போடும்போது ஏதாவது எறும்போ இல்லை வாயிலா ஜீவன்கள் ஏதாவது சாப்பிடும்போது நம்மளோட கர்மாக்கள் அழிஞ்சு நம்ம கேட்குற விஷயம் ஈஸியாக நடக்கும். அவ்வளோதாங்க. I think நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குது. பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.